உனக்கு ஒரு கும்பிடு, உன் யூனியன் ஆபீஸ் ஒரு கும்பிடு. சிவனேன்னு நாடகத்தை பாரு. ஆமா, உன் சாமானு கூட ஒரு கற்பூரம் ஏத்துறேன் நானு. பெரிய லூசு முண்டைங்கிறேன்.
நான்
காட்டுறேன் தரத்தையும் முடிச்ச முண்டை மிருதங்கத்தை வாசி முண்டை முதல்ல. பல்ல பல்ல பொழந்துட்டேன்.
ராமேஸ்வரத்துக்கு நீ ஜானா போயிட்ட.
அதானே சூப்பரா இருந்திருக்கும். தேகப்ப வர ஒரே பொட்டலா கிடந்துச்சு. இப்ப எல்லாம் கிளாமரா உட்காந்துருக்காங்கல்ல. அடிச்ச பத்தியா கும்மி என்ன பெத்த சாமி கேரு உன் போதைக்கு நான் இல்ல சாமி. ஏதோ நாடகத்தை கெடுத்துறாம இந்த காசை வாங்கி தான் நாங்கள் சீட்டு காசு கட்டணும், தவணை காசு கட்டணும். நானும் மிருதங்காரும் 45 லோன் எடுத்திருக்கிறோம். உனக்கு ஒரு கும்பிடு, உன் யூனியன் ஆபீஸ் ஒரு கும்பிடு. சிவனேன்னு நாடகத்தை பாரு. ஆமா, உன் சாமானு கூட ஒரு கற்பூரம் ஏத்துறேன் நானு.
அண்ணே அவன் லூசு முண்டான்னு சொன்னேன், நல்ல முண்டா தாண்டான்னு.
என்னன்னு உன் துத்திய மூடிட்டு பெட்டிய வாசி. அதுக்கு அவன் எவ்வளவுதான் தேவையில்லை. அதே போல இங்கே ஆடியோ சமைத்துக் கொண்டிருக்கும் அன்பு தம்பி அவர்களுக்கு எங்கள் சார்பாகவும் எங்கள் கலை குடும்பத்தின் சார்பாகவும் மிக பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். ஆரம்பிச்சிருமா? அப்படிங்க. ஏ ஆத்தா ஆத்தாரமா செல்வராஜ் வரியா? ஆத்தரம் வாசியா? ஏ ஆத்தா ஆத்தாரமா வாரியா தாத்தா பாத்தா பாக்காமலே போறியா? அக்கா பக்கம் யாரும் இல்ல தள்ளிக்கலாம் அப்பல. ஏ ஆத்தா ஆத்தாரமா ஆவாரம் பூவாக அல்லாமல் இல்லாம அணைக்கு துடித்திருக்கே. அச்சாரம் போட்டாக்க அத்தாடி நாளாச்சு எனக்கு அது
அவரப்பு பார்த்தா கொள்ளாது அன்னைக்கு துடித்திருக்கு.
கருப்பு தண்ணி தர வேணாமா கருப்பு நிலத்துக்கு இன்னைக்கு குளிச்சோமா. ஏ ஆத்தா ஆத்தோரமா வாரியா.
அடி நீ பார்த்தா பார்க்காமலே போறியா?
பொதுவாக என் மனசு தங்கம், ஒரு போட்டிக்குன்னு வந்துவிட்டா சிங்கம். பொதுவாக என் மனசு தங்கம், ஒரு போட்டிக்குன்னு வந்துவிட்டா சிங்கம். நான் உள்ளதை சொல்வேன், நல்லதை செய்வேன், வரும்.
வாழுவோம் கொண்டாடுவோம், வாழுவோம் வாழுவோம் கொண்டாடுவோம்.
சும்மா நிக்காதீங்க, நான் சொல்லுபடி வைக்காதீங்க. சும்மா நிக்காதீங்க, நான் சொல்லுபடி வைக்காதீங்க. இந்த வயசு தெரியாதா, இந்த கண்ணும் புரியாதா, இந்த வயசு தெரியாதா மாமா, இந்த கண்ணும் புரியாதா. ஆசை இருக்கு, இக்கு இருக்கு, பொண்ணு இருக்கு, உனக்கு என்ன வேணுங்க?
சும்மா சும்மா நிப்பேனடி.
ஏய் இரியா, ஆளை பத்தியா வாசிக்கிறாலும் ஒழுங்கா வாசி.
ஏன் ஏன்
என்னமா வாயில முனைங்கிட்ட வாசிக்கிற?
என்ன சொன்னா தெரியுமா?
ஏன்
இழிச்சா புண்ணாக்கு.
என்ன சொன்னா நான் சொல்றேன் அக்கா.
என்ன சொன்னாரு?
என்ன சொன்னார்னா, குண்டிய குண்டிய ஆட்டுறாரா சாமி, ஒண்ணு வாசிக்குது.
எனக்கு குண்டி இருக்க ஆற்றம் தரத்தையும் முடிச்ச முண்டை மிருதங்கத்தை வாசி முண்டை முதல்ல. ஆளை பத்தியா? ஆமா, அடிக்கிற சத்தம் 8 மணிக்கும் கேட்க மாட்டேங்குது. தூங்க முடிஞ்சு நீ சவடால் பேசுற, ஒரே அட்டு மீச சரிச்சு போயிடும். உன்னை ஹோட்டலுக்கு சாப்பிட கூட்டு போன அந்த தரத்தையும் முடிச்சவன சோத்த திங்காம கிருளு சிக்கன் வேணுமா?
கிரில்லு கிரில்லு.
கிருளு சிக்கன் 3500 ரூபாய் தெண்டக்கட்டை வச்சிருக்கிறிய, உன்னை சும்மா விடலாமா? உன் சாமான் நினைக்கிறேன் எடுபட விடல. நான் புதுக்கோட்டை ராதா செல்வியா, ஏனாதி செல்வராஜா?
அக்கா ஏக்கா இதுல குடிச்சது டின்னு டின்னு செவனப்பு.
தின்னு செவனப்பு, அந்த தின்ன சோத்துக்கு செரிமானம் ஆகணுமா?
ஏடா
உன் கொட்டை ராவி விடல தூம, நீ செத்தலாமா அவனை? வாச்சி முதல்ல.
நீ என்னமோ பட்டியா கிடந்து வந்த மாதிரி பேசுற.
மாமா ரெண்டே ரெண்டு, அது நெஞ்சுக்குள்ளே நிக்குது.
எங்க அக்கா சாப்பிட்டது ரெண்டே ரெண்டு இட்லி தான். போதும்.
நக்குன
சரைச்சு விட ஆள் இல்லாம தெரியுது. என்னடா அப்பு, நீ பிணைஞ்சு விட்டு உன் பொண்டாட்டிட்ட நீ ஊமை வாங்க. நல்லா ஏத்துங்கப்பா, அப்பா ஏத்துங்க. ஆமா சரி, நீ செவனேன்னு இரு சாமி, நான் சொல்லிக்கிறேன். நல்லா இருப்பேன். உன்னை கட்டின அந்த புண்ணிய வரைக்கும் கோடி புண்ணியம்.
இல்ல இத்தனை பேர்
ஆனா நீ எல்லாம் எனக்கு புருஷனா வச்சீங்கன்னா 4 நாள்ல இழுத்துக்கிட்டு செத்துருவேன். ஞாபகத்துல வச்சுக்க. பெரிய சரியான லம்பாடி முட்டியா இருப்பா போல அப்படின்னு. ஏதோ உன்னுடைய வம்சம் விளங்கணும். முதல்ல நல்லபடியா உட்காந்து நல்லபடியா நாடகத்தை பார்க்கணும், சரியா?
இல்ல இவ்வளவு பேருக்கு உனக்கு மட்டும் எப்படி சரக்கு அடிச்சு?
ஆமா, ஒரு வயசான 10 பலூனை ஓட்டப்பட்ட ஆள் யாருடா? நீங்க தானே? அப்படி செய்யலாமா?
பாவத்தை போய்
ஓட்ட அந்த பலூன்ல போடுறிய, மத்ததுல ஓட்ட போடுறியா? இழுச்சவா புண்ணாக்கு. உன்னைய ஓட்ட போட வைக்கல நான் பூலா தேவி கிடையாது. புரியுங்க மாமா? அப்ப அதெல்லாம் கட் பண்ணிருங்க, தயவு செய்து இதெல்லாம் கட் பண்ணிருங்க. இல்லைன்னா என் புருஷன் எனக்கு ஓட்ட போட்டுருவேன். நான் எப்படி பாடணும் மிஸ்டர் ராமதாஸ் அவர்களே? பாடி ஜெயிக்க வேண்டும்.
நக்குன.
நீங்க பாடி ஜெயிச்சிட்டீங்க, நக்கிற வேலை உங்க வேலை, என் வேலை கிடையாது. பெரிய நக்கி நாராயணன் எனக்கு தெரியும். நான் எப்படி பாடுறனோ அதே மாதிரி பாடி ஜெயிக்க வேண்டும். பாடி ஜெயிச்சிட்டீங்கன்னா இந்த ஊர் மேடையில மிஸ்டர் ராமதாஸ் அவர்கள் ராதா செல்விக்கு புருஷனை அக்ரிமெண்ட் போட்டு கொடுக்கணும்.
ஏக்கா எனக்கு ஒரு சின்ன டவுட்டு, அவருக்கு நீங்க எத்தனாவது பொண்டாட்டி?
என்னப்பா? 45வது பொண்டாட்டி
மீதி பேர் எங்க இருக்காங்க?
அப்ப 44 பேர் என்னாச்சு?
செத்துட்டாங்க.
அப்ப எப்படி நான் வருவேன்?
வந்துடாத, நீயும் செத்துருவ.
ஆமா, அதனால என்ன பண்ணாலும் பாடுவீங்களா?
அவரை கூப்பிட்டுக்க அண்ணே, அவரை
புரியுங்க. அவர் ஐயோ பாவம் நல்ல மனுஷன், அப்படிலாம் பேசாதீங்க. அவர் மாதிரி ஒரு நல்ல மனிதர் உலகத்துல யாருமே கிடையாது.
அவர் வாட்டுக்குள்ள உட்காந்துட்டாரு.
3 கலைஞர்களுக்கு 3 முக்கியமா உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க இருப்பிடம் எல்லாமே சரியா அமைச்சு கொடுத்துருக்கீங்க. ஒரு ஹோட்டல்ல கொண்டு போய் விட்டோன்னே மற்ற ஏஜென்ட்டுகள்லாம் சாப்பிடும் போது 2 இட்லி கணக்கு பண்ணுவாங்க, 3 இட்லி கணக்கு பண்ணுவாங்க. ஆனா என்னை பெத்த புண்ணியவன் வக்கா மக்கான் கறி தோசை அந்த உட்காந்துருக்கேன் பாருங்க, அள்ளிட்டேன். வீட்டுல பழைய சோறும் பட்டை மிளகாய் இந்த. ஆமா,
நீ அவரை சொல்லாத.
அது எவ்வளவு ஊர்ல சாப்பிட்டாலும் இந்த ஊரை மறக்க முடியாது.
ஏய் ஏய், நீ அவரை அம்மா இருக்க, நீ அவரை முண்டை லூசு முண்டை குடலை வாங்கி 10 குடல் அள்ளிட்டே நீ.
பிடிங்க பிடிங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. என் கூட சரியா இருக்குங்களா? அதனாலதான் பிடிங்க, எக்கோ வைங்கப்பா, ஏத்துங்கப்பா.
கொடையடி
மேல ஏறி பாடுனா உன் ஜாமான் தெரிச்சு போயிடும்.
மேல ஏறவா
நான் என்ன கட்டையில பாடுனா அதே கட்டையில பாடியா. பாடுங்க அதே மாதிரி.
உன் சூத்து கூத்தா.
டக்கரப்பா.
நீ எங்க இதே மாதிரி இழுத்து மிந்து நீ வாய் அகலமா இழுக்கிற. பாடுமா பாடுமா, இது மாதிரி பாடுமா பாடுமா. பக்கம் படுத்த சோதிச்சல அது மாதிரி பாரு.
தம்பி தம்பி, ஒரு விஷயம் தெரியுதா?
ஏ தம்பி நொம்பி பாரு
இல்ல எடுவட்ட எரும மாட்டு பேல, ஏண்டா சூத்து ஊத்தி பேல.
பாரு.
ஏய் ஓடி வந்தா பொச்ச பொழந்து புரிய எடுவட்ட பேல.
ஏய் ஏய், இவ்வளவு பெரிய பக்கம் சோதிக்கிற பாரு.
என்னடா பேசிக்கிட்டு கிடக்குற? என்ன நார பயல? ஏலே, அந்த ஆளு அப்புறம் 40 நாடம் வச்சிருக்கடா, மல்லாக்க படுத்துருவேன் உனக்கு நாம.
ஏய் சரி நீ பாடுக்கா. நீ இந்த
இன்னைக்கு கூட ரசி விட்டு கட்டி நீ பாக்கல.
அப்ப மைக்க வேலை எடுவட்ட எரும மாட்டு பேல. அவன் பேச்சா கேட்காத கருவ தூமே ஆள உட்காந்து. கடலை கொள்ள ஓரத்துல, கடலை கொள்ள ஓரத்துல, கடலை கொள்ள ஓரத்துல
கடலுக்குள்ள ஓரத்துல, கடலுக்குள்ள ஓரத்திலே
ரெண்டு கால போனா அந்த கால பூரா கலஞ்சோடனே
அந்த காடப்புறா கலஞ்சுடனே
இங்கு கலங்குதுங்க எம்மனசு எம்மனசு எம்மனசு. சோழ கொள்ள ஓரத்துல, சோழ கொள்ள ஓரத்துல, சொக்க ராமதாஸ் ஒன்ன சோழ போட்டு கொள்ள ஓரத்துல.
நம்ம ரெண்டு பேரும் அதை சொல்லாத, நடந்ததெல்லாம் சொல்லாத.
ரெண்டு ஜோடி போனா பாட சொல்ற கண்டார ஒளி மேவனை பாட சொல்ற. ஏண்டா இழுச்சவா புண்ணாக்கு, ஏண்டா தத்திரிய முடிச்ச புஞ்ச பாட சொல்ற, வெட்டி புண்ணாக்கு முதல்ல வாய தச்சு புட நினைச்சுக்க. என்னகிட்ட சொல்ற? நான் ஜெவனேந்தானே உட்கார்ந்திருந்தேன், கிளப்பி விட்டது யாரு? அந்த ஆளு தானே. யாயி உன்னை போட்டு வாயில் யாரு இப்ப சத்தம் கொடுத்தது? நறுக்கி போடுவேன். ஆமா பிடிங்க முதல்ல.
வாத்தால தோற்ற
ஆலமரம் ஆலமரம் உங்க ஆலமரம்.
இதே மாதிரி பாடி கண்டார ஒலி. பாடுமா கண்டார பாடுமா.
ஏய் சளி தோசை
ஏய் ஏய் ராதாச்செல்வி, ஏய் ஏய் பாடுமா, ஏய் பாடு, பாடு பாடு,
மல்லிப்பூ வச்சு வச்சு வாடுது, வந்து வந்து.
ஏய் பாடுமா. என்ன மல்லிகை வச்சு வாயில வச்சு பாடு, பாரு பாரு.
ஏய் ஏய் அக்கா இல்லையாடா? 40 நாடகம் வச்சிருக்கடா.
40 அடை.
ஏய் முத்தனங்கல் நாடகத்துக்கு வரணுமா வேணாமாடா?
ஏய் பாடுமா. ஏய் எங்க பெட்டிக்கார சோதிச்சிட்ட, பெட்டிக்கார எங்களை பேச.
மல்லாக்க படுத்துக்குவா. அட போறான்டா புஞ்ச முதல்ல. மல்லிப்பூ வச்சு வச்சு வாடுது, இந்த வெள்ளி நிலா வந்து வந்து கூடுது. எப்ப வர போற மாமா, எப்ப வர போற? 10 தலை பாம்பா என்ன கொத்த வர அது பெரிய முன்னம் பாம்புடா.
ஏன்டா நல்லா வந்திருக்கு வேணுமா?
எப்ப வர போற நீ, எப்ப வர போற? 10 தலை பாம்பா என்ன கொத்த வர போற. அண்ணா அவனா அந்த பொண்ண பாருடா. என்ன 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 பல கலர்னா. அண்ணா அவனா அந்த பொண்ண பாருடா. ஏனா என்ன என்ன பல கலர்னா. பிடிச்சு முத்தமா பின்னால நான் வரேன் மொத்தமா. முத்தமா கட்டி மொத்தமா. சோக்குதுரை சோக்குதுரை சோக்குதுரை
அடி சோக்கு
குத்தடி குத்தடி தையிலக்கா குனிஞ்சு குத்தடி தையில.
அடி குத்தடி குத்தடி சைனக்கா, குனிஞ்சு குத்தடி சைனக்கா.
அந்தலில பாவக்கா உனக்கு சொக்கரு கையாண்டோ லேக்க. அந்தாலில பாவக்கா எப்போ சொக்கரு கையாண்டோ லேக்க. ஏங்க குத்தடி குத்தடி
அடி குத்தரி குத்தரி கைனக்கா குனிஞ்சு குத்தரி கைனக்கா.
கொண்டே முதல்ல. ஆமா, நைஸா விடுவாப்புல. ஆமா, முதலாட்டம் உங்களுக்கு,
அவனை விடாத.
முதலாட்டம் உங்களுக்கு, இரண்டாவது ஆட்டம் மிருதங்கா இருக்கு. எல்லாத்துக்குமே ஆடியாச்சு. எதை நீட்டணுமோ அதை நீட்டணும், எதை சுருக்கணுமோ சுருக்கணும். கருவா முண்டான்னு சொன்னாரு மிஸ்டர் தங்கராஜ் அவர்கள்.
ஆமா ஆமா
அவங்க பெரிய மன்மத குஞ்சு. இல்ல என்னன்னு கேக்குறேன், நீ உன் துருத்திய மூடுறியா? இப்ப நறுக்கவா உன்னை? இப்ப நானு சிவனேன்னு உட்கார்ந்து நாடகத்தை பாரு. ஒழுக்கமா இருந்துக்கணும். ஒரே அட்டி எந்திரிக்கிறதுக்கு உனக்கு பல நாள் ஆகும். அப்புறம் சிவனே அமுக்கிக்கிட்டு உட்காரு.
கல்லு அக்கா அதெல்லாம் இருக்கட்டும்.
ஆமா, என்ன இப்ப அக்கா நொக்காங்கிற இப்ப என்ன பயமா?
இல்லக்கா அதெல்லாம் இருக்கட்டும்க்கா.
சரிப்பா.
நீ என் பெட்டிக்கார சோதச்ச, எங்க அண்ணன் மிருதங்காரு.
ஆமா, யாரு மூஞ்சிய பாத்தியா? மூஞ்சூர் பிடிக்கிற மாதிரி.
எங்க அண்ணன் அப்படி சொல்லாதக்கா, எங்க அண்ணன் ரேஸ் மாடு மாதிரி இருக்கா.
ஏன்
ஆமா ஆமா.
நீ என்ன கேள்வி கேட்டாலும் மிருதங்கத்துல வாசிப்பாப்ல.
அப்படியா?
ஆமா, என்ன தேசம் வாசிப்பா,
என்ன கதை சொன்னாலும்
ஆண்டாலும் அப்படியே வாசிப்பேன், ஊண்டாலும் வாசிப்பேன்.
வாசிப்பாப்ல. அதுக்கு வாசிப்பாப்ல.
அப்படியா? சரி, வாசிப்போமா?
ஆமா, சொல்லுவாப்ல, வாசிப்பல வாசிக்கல.
சொல்லுவோமா? வாசிப்பாரா? வாசிக்கல ஜெயிக்கலங்க
இங்க தொழிலுக்கு வரல நானு, சத்தியமா இல்ல.
நீங்க பாப்போமுங்க, ஒண்ணும் பிரச்சனை இல்லை. தம்பி இதை மட்டும் ஏத்துக்க. இதை ஏத்தி விட்டு ராமதாஸ்க்கு எடுத்து வச்சு விடுங்க. அந்த அளவுக்கு வாயை பிடிச்சி இழுக்கட்டு முதல்ல.
அண்ணே
வாய்க்கு வைடா, ஏன் வையலாச்சுடா.
என்ன தொண்டடா வைக்காம.
அதையும் ஏத்துங்க, மிருதங்காரம் ஏத்துங்க.
உனக்கு எனக்கும் தொண்டை இல்லைன்னா ஒரு ஊர்லயும் புரோட்டா தொட்டை கூட கூப்பிட மாட்டாங்க.
அதுக்காகத்தானே உன்னை நீ கூப்பிடுறாங்க.
தாளம் போடுங்க மாமா, தாளம் போடுங்க. இப்ப கைமுட்டி கணேசா கையடி முதல்ல.
அஞ்சரை
மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன? தக்க திமி தக்க திமி தக்க திமி தக்க திமி தக்க திமி தக்க திமி தக்கு தக்குதா. அந்த ஆளோட சேர்ந்து 5 பேரும் கைமுட்டி கணேசனா இருக்கியலே, எப்படி
ஏ லூசு, நீ சொன்னாலும் நான் வாங்கிட்டு வாசித்தேன்.
கையில அடிக்கப்பட? நான் சொன்னது அந்த ஆள் மிருதங்கத்தை வாசிக்க சொன்னேன்.
வாத்தாரே மிருதத்தை கிளம்பு வாத்தாரே.
வாசிங்க. மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன? தக்க திமி தக்க திமி தக்க திமி தக்க திமி தக்க திமி தக்க திமி தக்கு தக்குதா. தக்க திமி தக்க திமி தக்க திமி தக்க திமி தக்க திமி தக்க திமி தக்கு தக்குதா. தாம் தாம் தோம் தோம் தாம் தாம் தோம் தோம் தர்றிகிட்ட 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 தை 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 புல்லு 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 கிள்ள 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 கை முட்டி கை முட்டி கை முட்டி கை கால் முட்டி கால் முட்டி கால் முட்டி கால் தொங்குரு தத்தா தொங்குரு தத்தா தொங்குரு தத்தா தொங்குரு தத்தா புல்லு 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 புல்லு.
வரக்கா. சீ சீ விளங்காத உன் வாயில காலையில தர்றேன்.
செல்வராஜ் ஒன்ன போட்டு ராதா செல்வி புழுக்கு வையே.
இந்த அக்கனை போடு.
புரிஞ்சுச்சா? கிண்ண தத்த கிண்ண தத்த கிண்ண தத்த கிண்ண வந்து நக்கு வந்து நக்கு நக்கு வந்து கிண்ண தத்த கிண்ண தத்த கிண்ண தத்த கிட்டு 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 புட்டு கிட்டு புட்டு நீ நக்க நீ நக்க நீ நக்க.
கிண்ண ஓட்டத்தே இருக்கு. சீ ஒடி லூசு முண்டை.
ஏய், நீங்க நாலு பேர் நாக்கு போடுறீங்களா?
இப்படிமா மிருதங்கத்துல ஜெயன்னு சொல்லி கொடுத்தாரு.
நாக்க நறுக்கி இப்படி நினைச்சுக்கோங்க. தக்கிர தருகிறத்தோ சீக்கிர தருகிறத்தோ. ஏனாதி செல்வராஜ் புதுக்கோட்டை ராதா செல்வி ஒண்ணு இந்த ஊர்ல போட்டு ஓ ஐயே செத்தாண்டா சிவனாண்டி. நலந்தானா நலந்தானா.
நீ சொன்னா வாசிக்கணும்ல.
போட்டு போட்டு வாசி நான் தான் நல்லா தாங்கிறா மத்தவங்க கொண்டே அப்படி வாசி
எத்த தண்டி வார்த்தை கேட்கிற எடுவட்ட எரும மாட்டு. அப்பா அதை கட் பண்ணிருக்கப்பா எங்க அம்மா இருக்கிற.
ஏய் ஒரு போட்டு வாசி
தாக்குற தருகிறத்தோ சீக்கிர தருகிறத்தோ. ராதா செல்வி.
செல்வி உன்னை உள்ள வந்து.
ஏய் நலந்தானா நலந்தானா வெறும் பொண்ணு நலந்தானா.
போன்னு சொல்லி பீராவில கையா வைக்கிறா பாரு.
உன் லட்சணம் தெரிஞ்சா ஒரு ஓரமா நிக்கிறேன். சித்தார கட்டிக்கிட்டு சிங்கார பண்ணிக்கிட்டு மத்தாப்போ சுந்தரி ஒருத்தி கையால வந்தாரா.
சித்தாரா கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப சுந்தரி ஒத்தி மயிலானா வந்தாளா.
வந்தாரை பார்க்க போதும் அழகான பொண்ணுதான், அழகான பொண்ணுதான், அழகான பொண்ணுதான்.